ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சவால் விட்டு சொல்கிறேன் கேள் என் செல்லமே. இன்று இரவுக்குள் நல்ல விஷயம் உனக்கு நடக்கும். இந்த சாய்பாபாவின் மேல் நம்பிக்கை இல்லை என்றால் கேட்காதே. நிச்சயமாக உனக்கானது பலிக்கும், நல்லது நடக்கும். கேள் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? பொறுமையும் சகிப்புத்தன்மையுமே தைரியம். அதை தொலைத்து விட வேண்டாம். எப்பொழுது பிரச்சனை எதிர்கொண்டாலும் அது உன்னை நிச்சயமாக கரை சேர்க்கும். எது? பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இருந்தால் நிச்சயமாக எந்த ஒரு பிரச்சனையும் எளிதாக நீ கையாண்டு விடலாம். இந்த சகிப்புத்தன்மைதான் ஒரு மனிதனிடம் இருக்கும் ஆண்மை. இதுவே பாவங்களையும் துன்பங்களையும் எதிர்ப்புகளையும் வெல்கிறது. இதுவே விபரீத சம்பவங்களை சாமர்த்தியமாக தடுக்கிறது. எல்லா பயங்களையும் விரட்டி விடுகிறது. என் செல்லமே, பொறுமை சகிப்புத்தன்மையுமே வெல்லும். விபத்துக்களை பல திசைகளிலும் பயந்து ஓடிப்போகச் செய்யும். முன் யோசனை இல்லாமல் விவேகமின்மை என்னும் முள் குத்தாது. சகிப்புத்தன்மை நல்ல குணங்களின் சுரங்கம், நல்ல எண்ணங்களின் ராணி, உறுதியான நம்பிக்கை இந்த ராணியின் சகோதரி. இவை இரண்டும் உயிருக்குயிரான சகோதரிகள். சகிப்புத்தன்மை இல்லாத மனிதனின் நிலை பரிதாபமாக மாறுகிறது. பண்டிதராக இருந்தாலும் சரி, நல்ல குணம் படைத்தவராக இருந்தாலும் சரி, சகிப்புத்தன்மை இல்லாவிட்டால் வாழ்க்கையே வீணாகிவிடும். அதே நேரத்தில் என் செல்லப்பிள்ளையே, உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை உன்னால் உணர முடியவில்லையா? உன் பிரச்சனை என்ன என்பதை அறிந்து கொள்ள முதலில் முயற்சி செய். அதற்கான வழியை நான் உன் மனதில் இருந்தபடி உனக்கு அருள்பாலிப்பேன். என்னால் முடியவில்லை, எனக்கு இது வராது, என்னால் எப்படி இவ்வளவு பெரிய விஷயத்தை செய்ய முடியும் என்ற எதிர்மறை எண்ணங்களை உடைத்து எறி. உன் சாயப்பா உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன். இன்று கோபத்தில் என்ன பேசினாய் என்பதை உன்னால் உணர முடியவில்லை. உன் மனதிலிருந்து நானே உனக்கான பதிலை உன்னிடம் கூறிக்கொண்டேதான் இருப்பேன். அதை உணர்ந்து நடந்து கொள்ள பழகிக்கொள். மாயை மாயை என்பது ஒரு பொய்யான தோற்றம். அதில் மாட்டிக்கொள்ளும் நிலையில் இருக்கிறாய். ஆம் செல்லமே, அதிலிருந்து முதலில் வெளியே வர உனக்கு நான் உதவி செய்கிறேன். அதை உணர்ந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக நட. உன்னுடைய சூழ்நிலை உனக்கான வழியை தருகிறது என்று அழுகிறாய். ஆனால் அது வழியை தருவதல்ல. வாழ்க்கை என்பது எளிது. ஆனால் யதார்த்தத்தை நீ புரிந்து கொண்டால்தான் அது சாத்தியம். அதை புரிய வைக்கவே சில கசப்பான நிகழ்வுகள் உனக்கு நடந்து கொண்டிருக்கிறது.
நான் எப்போதும் துணையாக இருப்பேன். உனக்கான நல்ல காலம் நெருங்கிவிட்டது, தொடங்கிவிட்டது. அதனால்தான் பிரச்சனை உனக்கு பெரிதாக தெரிகிறது. ஒரு பிரச்சனை முடியும் தருவாயில்தான் அது தீவிரம் அடையும். ஒரு நல்ல முடிவுக்காகத்தான் உனக்கு இது நிகழ்ந்து இருக்கிறது. என் செல்லப்பிள்ளை, உன் அன்பு என்றுமே உண்மையானது. நீ ஏன் குழம்புகிறாய்? ஆம் செல்லமே, இதோ எப்பொழுதும் இந்த சாயப்பா உன்னை கவனித்துக் கொண்டுதான் வருகிறேன். உன் எண்ணம் தடுமாறும் போது உன்னை நல்வழிப்படுத்தி தூய சிந்தனைகளை அள்ளித் தந்து கொண்டுதான் இருக்கிறேன். அதே நேரத்தில் என் செல்லப்பிள்ளை, நீ வேதனைப்படும் காலத்தில் உன்னோடு இருந்து ஆறுதல் அளித்து வேதனை போக்கவும் வழியை கூறிக்கொண்டுதான் இருக்கிறேன். உன் வீட்டில் பாதுகாவலனாக இருந்து உன் குடும்பத்தின் அனைவரையும் தீய சக்திகள் அண்டவிடாமல் தடுத்து உன்னை பாதுகாத்து கொண்டுதான் வருகிறேன். இல்லறத்தில் நல்லறம் காக்க ஒவ்வொரு நிமிடத்திலும் உன் மனதில் எச்சரிக்கை செய்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆம் செல்லமே, உன் எண்ணங்களை ஆராய்ந்து உனக்கு என்னென்ன தேவையோ அதை அடுத்தடுத்து பரிசாக அளித்து கொண்டுதான் வருகிறேன். என்றுமே உன்னை அஞ்ஞானத்தில் மூழ்க விடாமல் சத்திய தர்மத்தை உன் மனதில் புகுத்துவேன். ஆகவே எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதை உணர வைத்து எளிமையாகவும் ஏழ்மைக்கு உதவி செய்ய உன் மனதை தூண்டுவேன். என் செல்லமே, ஏட்டுச் சுரக்காய் கறிக்கு உதவாது என்பதை உணர வைத்து நீதி மறவாமல் வாழ வைப்பேன். உழைப்பின் தத்துவத்தை எடுத்துரைத்து உன் உழைப்பில் வருவதை கொண்டு வாழ வைப்பேன். இன்பம், துன்பம், ஏற்றதாழ்வு இதனால் வந்த கர்மாவை என்னவென்று அறிய வைத்து மன மகிழ்ச்சியோடு நீ ஏற்று இந்த ஜென்மத்திலேயே அனுபவித்து பூரணம் கண்டு பிறவி கடந்து என்னோடு அழைத்துக் கொள்வேன். ஆம் செல்லமே, ஒவ்வொரு நாளும் உண்ணும் போதும் உறங்கும் போதும் காலை முதல் இரவு வரை நினைக்காத நொடிகள் இல்லை. என்னுடைய இன்பம், துன்பம், லாபம், நஷ்டம் எல்லாம் உனது காலடியில். நீ இன்றி நான் இல்லை. இதை நீ அறியாமலும் இல்லை. ஆம் செல்லமே, தாங்கள் நினைத்தால், என் சாயப்பா நினைத்தால் நொடியில் என் வாழ்வில் வசந்தத்தை வீசச் செய்யலாம். எனது கோரிக்கைகள் உங்களுக்கு தெரியாதா? எனக்கு எது தேவை எது தேவையில்லை என்பதை நீங்கள் அறிந்தது தானே? ஆம் செல்லமே, தகுதியே இல்லாதவன் என்றாலும் தயை கூர்ந்து தயவு செய்து கூர்ந்து அருளுங்கள் என்று நீ என்னிடம் கருணை காட்டுங்கள் என்று என்னுடன் அன்போடு என்னிடம் கேட்டுக்கொள்கிறாய். என் செல்லமே, நிச்சயமாக எல்லாவற்றையும் மாற்ற உன் சாயப்பா தயாராகிவிட்டேன்.
தினம் தினம் ஏதோ ஒரு கஷ்டத்தில் சிறைப்பட்டு அதனுடன் போராடி வழி தெரிந்து வெளியே வருவதற்குள் போதும் இந்த வாழ்க்கை என்ற எண்ணம் தோன்றுகின்ற அளவுக்கு துன்பத்தால் நெறிப்பட்டு சிக்கி உள்ளாய் என் செல்லமே. மனிதனாய் பிறந்த எல்லோருக்கும் இந்த மண்ணுலக வாழ்க்கை இதே போன்ற ஒரு காலம் வரத்தான் செய்யும். என்ன செய்வது? விதியின் விளையாட்டு உலகியல் வாழ்க்கையில் இடம்பெற்ற அமைதி அமைப்பாய் உருவாகியிற்று. உன்னுள் இருக்கும் பலத்தை சோதித்து உனக்கு உன்னையே காண்பிக்க நான் தான் உனக்கு வரும் கஷ்டத்தை வேறு ரூபத்தில் திருப்பி உள்ளேன். ஆம் செல்லமே, விதி வசத்தால் உனக்கு இந்த காலம் கடினமாக இருக்கலாம். ஆனால் இது உன்னை அறிந்து உன்னை உனக்கு புரிய வைக்கவும் தான் இத்தனை செயற்கைகளையும் செய்கிறேன். விதி மாயை இரண்டும் உன் வாழ்க்கையை இப்படி மாற்றிவிட்டதே என மனம் புலம்பி தவிக்கின்ற தவிப்பு இந்த சாயப்பாவுக்கு மட்டும்தான் தெரியும். உனக்கு சுதந்திரம் என்பதை விட உன் ஆன்மாவுக்கு சுதந்திரத்தை நிச்சயமாக தருவேன். பறவையாய் வானத்தில் சுதந்திரமாய் பறந்த உன்னை கூண்டில் அகப்பட்டு கிடப்பதை காணும்போது இந்த சாய்பாபாவின் மனம் வலிக்கிறது. இனிமேல் வானத்தில் நீ சிறகு விரித்து பறக்கப் போகிறாய். அந்த அளவிற்கு உன் நிலைகள் மாறப்போகிறது. ஆம் செல்லமே, உன் மனதில் நான் ஏற்படுத்திய மாறுதல்கள் நீ உணர ஆரம்பித்து விட்டாய். நிச்சயம் செம்மையாய் உயரப்போகிறாய். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. இதோ உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை இந்த சாயப்பா ஏற்றுவேன். எதையும் நீ தன்னிச்சையாக முடிவெடுத்து உன்னுடைய முழு முயற்சியால் வென்று காட்டுவாய். அதற்கு பக்கபலமாக உன் சாயப்பா நான் இருப்பேன் என் செல்லமே. நீ இப்பொழுது கஷ்டகாலத்தை நீ கடந்து விட்டாய். நீ வாழவே கூடாது, முன்னேறி விடவே கூடாது என்று நினைக்கும் பலருக்கு முன்னால் நீ வாழ்ந்து கொண்டுதான் இருப்பாய். நிச்சயமாக அதற்கு இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருப்பேன். உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.